Ahaa Visu மையநேய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு நிர்வாண குளியல் பாகம் மூன்று. வருண பகவானுக்கு சுலபமாக கோபம் வந்துவிடும். நாம் குளிக்கின்ற பொழுது பாத்ரூமை அப்படியே விட்டு வரக்கூடாது. அழுகு அழுக்கான நீர்களை எல்லாம் நல்ல நீரால் கழுவி விட்டு பாத்ரூமை சுத்தமாக வைக்க வேண்டும். இல்லை என்றால் வருண பகவானுக்கு கோபம் வரும். அதுபோல் ஆற்றில் அல்லது குளத்தில் குளிப்பவர்கள் அங்கு துணிகளை துவைக்கக்கூடாது, எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது, துணிகளுக்கு சோப்பு போடக்கூடாது. கரையில் வந்து தான் துணிகளுக்கு சோப்பு போட வேண்டுமே ஒழிய துணிகளை ஆற்றிலோ க குளங்களிலோ துவைக்கக்கூடாது. அப்படி செய்தால் வருண பகவான் கோபித்து கொள்வார். சரி, நிர்வாணமாக ஏன் குளிக்கக்கூடாது? அதனுடைய கதையை இன்று பார்ப்போம். கோபியர்கள் ஆடைகளையெல்லாம் களைந்து கரையில் வைத்துவிட்டு நீராடினார்கள். அப்பொழுது கண்ணபிரான் குழந்தை வடிவத்தில் இருந்தவன் அவர்களது ஆடைகளையெல்லாம் எடுத்து மரத்தில் தொங்க விட்டு விட்டான். அவர்கள், ஆகா கண்ணா, நான் உங்களையே நினைத்து கொண்டு தொழுகிறேனே, எங்களு எனக்கு நீங்கள் துன்பம் செய்யலாமா? என் ஆடைகளை இப்படி எடுத்துக்கொண்டீர்களே, நாங்கள் எப்படி கரையேற வேண்டும் என்று கதறினார்கள். அதற்கு கண்ணபெருமான் சொன்னான், கோபியர்களே, நீங்கள் குளிக்கின்ற பொழுது ஏன் ஆடைகளை கரையில் வைத்துவிட்டு குளிக்கிறீர்கள்? வருண பகவானுக்கு கோபம் வரும். ஆகவே நீங்கள் நீ ஆடை இல்லாமல் குளிக்கக்கூடாது. வருண பகவான் கோபித்து கொள்ளும் பொழுது நான் என்ன செய்ய முடியும்? ஆகவே நீங்கள் நிர்வாணமாக குளியல் செய்யக்கூடாது என்று குழந்தை வடிவில் இருந்த கண்ணன் மரத்தில் அவர்களுடைய ஆடைகளெல்லாம் தொங்க விட்டபடி சொல்லி கொண்டிருந்தான். இதை கேட்ட கோபியர்கள், கண்ணா, நாள் முழுதும் நான் உங்களைத்தானே நினைத்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் எங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு விளையாட்டு காட்டலாமா? நாங்கள் எப்படி கரையேறுவது என்று கெஞ்சினார்கள். உடனே கிருஷ்ணபுரம் கண்ணன், இனிமேல் நீங்கள் இது மாதிரி செய்தால் நான் உங்கள் ஆடைகளை எல்லாம் தரமாட்டேன், நீங்கள் இது மாதிரி செய்யக்கூடாது என்று உறுதிமொழியை தாருங்கள் என்று கண்ணன் கேட்டான். கோபியர்களும், சரி கண்ணா, இனிமேல் நாங்கள் ஆடைகளை எல்லாம் அணிந்து கொண்டே குளிக்கிறோம் என்று சொல்லி மன்றாடினார்கள். கிருஷ்ணபுரம் கண்ணன் தன்னுடைய ஆடைகளை எல்லாம் அந்த கோபியர்களிடம் கொடுத்தான். ஆகவே நிர்வாணமாக குளித்தால் வருண பகவானுக்கு கோபம் வரும். இரண்டாவது, குளித்த பிறகு குளியலறையை சுத்தம் செய்துவிட்டுத்தான் நாம் வர வேண்டும். அப்படியே வந்தால் அதுவும் வருண பகவானுக்கு கோபம் வரும். ஆகவே வருண பகவான் கோபித்து கொள்ளாமல் இருக்கும் பொழுது நாம் நம்முடைய எதிர்காலம் நன்றாகவும் சிறப்பாகவும் இருக்கும். ஆகவே இதையெல்லாம் மனதில் கொண்டு இதையெல்லாம் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் நாளை வேறொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி. எல்லா புகழ்.